நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் ஜீவனுமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய சித்தம் செய்து வாழ்ந்த நாட்களிலே இந்த பூமியிலே அநேக அற்புதங்களை செய்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு முறை சீஷர்களுடன் இயேசு கிறிஸ்துவும் கடலிலே பிரயாணம் செய்யும் போது அங்கு கடலிலே பெரும் காற்று அடித்தது என்று சொல்லி பார்க்கிறோம். சீஷர்கள் எல்லாரும் பயமடைந்தவர்களாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை எழுப்புகிறார்கள். அப்பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எழுந்து கடலிலே காற்றையும் கடலையும் அதட்டினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது கடல் அமைதலாய் காணப்பட்டது. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் மிகவும் ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியே அநேக ஜனங்களுடைய வியாதிகளை சுஸ்தமாக்கும் போதும் அவர்கள் ஜனங்கள் அவரை குறித்து ஆச்சரியப்பட்டார்கள். பிறவி குருடனுடைய கண்களை திறந்த போது ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று சொல்லி வேதத்திலே அநேக இடத்திலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்கே ஒரு மனிதனை குறித்து ஆச்சரியப்படுகிறார். அந்த மனிதனை குறித்து நாம் பார்ப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இங்கே நூற்றுக்கு அதிபதியினுடைய வேலைக்காரன் ஒருவன் வியாதியாய் இருக்கிறதை நாம் அறிகிறோம். இந்த வசனத்தின் மூலமாக அந்த நூற்றுக்கு அதிபதி அவனுக்காக பலவிதமான காரியங்களை செய்து பார்த்தும் கூட அவனுக்கு அந்த வியாதியிலிருந்து சுகம் கிடைக்கவில்லை. ஏனென்றால் அந்த நூற்றுக்கு அதிபதிக்கு பிரியமாய் இருந்த ஒரு வேலைக்காரன் என்று சொல்லி இந்த வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அவன் வந்து கப்பர்நகூமுக்கு இயேசு கிறிஸ்து வருகிறார் என்று கேள்விப்பட்ட போது யூதர்களுடைய மூப்பர்களை அழைத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அனுப்புகிறான். என்னவென்றால் தன்னுடைய வேலைக்காரனை அவர் வந்து சுஸ்தமாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த மூன்றாவது வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். அதுல என்ன சொல்ல இருக்கிறது என்றால், அவன் இயேசுவை குறித்து கேள்விப்பட்ட போது அவர் வந்து தன் வேலைக்காரனை குணமாக்க வேண்டும் என்று சொல்லி யூதர்களை அனுப்புகிறான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் யூதர்களை பார்த்து அவர் பேசு பேசுகிறார். அப்பொழுது யூதர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இயேசுவினிடத்துல சொல்றாங்க, நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரவானா இருக்கிறான் என்று சொல்லி சொல்லுகிறார்கள். அவன் இந்த தயவு செய்கிறதற்கு மிகவும் பாத்திரவான் என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அவன் நம்முடைய ஜனத்தை, அதாவது யூதர்களை நேசிக்கிறவனாக காணப்பட்டான். அடுத்ததாக ஜெப ஆலயத்தையும் அவன் கட்டி கொடுத்தவனாய் காணப்படுகிறான். ஆகவே யூதர்கள் அவனை குறித்து சொல்லுகிறார்கள், இவன் ஒரு பாத்திரவான், நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரவான் என்று சொல்லி யூதர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சாட்சி கொடுக்கிறார்கள். அப்படியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவனுடைய வீட்டுக்கு சமீபமாய் வருகிறார். அப்பொழுது இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னுடைய சிநேகிதரை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நேராக அனுப்புகிறார். என்னவென்றால், நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல என்று சொல்லி அவன் அந்த சிநேகிதர் மூலமாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே சொல்ல அனுப்புகிறான்.
இங்கே பார்க்கிறோம், யூதருடைய மூப்பர்கள் வந்து சொல்லுகிறார்கள், அவன் நீ நீர் இந்த தயவு செய்கிறதற்கு அவன் பாத்திரவான் என்று சொல்லி அவர்கள் சாட்சி கொடுக்கிறார்கள். ஆனால் நூற்றுக்கு அதிபதியோ இங்கே பேசுகிறார், நீர் என் வீட்டு வாசலுக்குள் வர நான் பாத்திரவான் அல்ல என்று சொல்லி. இவர் ஏன் இப்படி சொல்லுகிறார் என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல ஒரு தாழ்மையுள்ளவராக காணப்படுகிறார். ஆண்டவர் மகா பெரியவர், அவர் சகலத்தையும் உண்டாக்கின தேவன், எல்லா அற்புதங்களையும் செய்கிறவர் என்று சொல்லி அவன் தன்னை மிகவும் தாழ்த்துகிறவனாய் காணப்படுகிறான். அடுத்ததாக சொல்லுகிறார் ஏழாவது வசனத்திலே, நான் உம்மிடத்தில் வரவும் என்னை பாத்திரனாக எண்ணவில்லை என்று சொல்லி பார்க்கிறார். முதலாவது நீர் என் வீட்டு வாசலுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்ததாக நான் உம்மிடத்தில் வரவும் பாத்திரவான் இல்லை என்று சொல்லி இங்கே தாழ்த்துகிறதை பார்க்கிறோம். அடுத்ததாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி அனுப்புகிறான். இன்னும் சில காரியங்களை சொல்லி அனுப்புகிறான். அடுத்தைகளை கேட்டு அவனை குறித்து ஆச்சரியப்பட்டு திரும்பி தமக்கு பின் செல்லுகிற திரளான ஜனங்களை நோக்கி, இஸ்ரவேலருக்குள்ளும் நான் இப்படிப்பட்ட விசுவாசத்தை காணவில்லை என்று உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்துல நூற்றுக்கு அதிபதியினுடைய சிநேகிதர்கள் வந்து பேசும்போது இப்படி சொல்லுகிறார், இஸ்ரவேலருக்குள்ளும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொல்லி அவனை குறித்து ஆச்சரியப்படுகிறார். அவன் அவனை குறித்து ஆச்சரியப்படுகிறார் என்றால் அவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தவனாக காணப்பட்டான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு விசுவாசம் என்றால் மிகவும் முக்கியம். அவர் அநேக இடங்களிலே ஜனங்களை பார்த்து கேட்பார், இதை செய்ய வல்லமை உண்டு என்று என்னை விசுவாசிக்கிறாயா என்று சொல்லி கேட்டு அற்புதங்களை செய்வார். ஆனால் இந்த நூற்றுக்கு அதிபதி அவரிடத்திலே சொல்லுகிறார், ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும் அப்படின்னு சொல்லி அவன் அவர் மேல பயங்கரமான ஒரு விசுவாசத்தை வைக்கிறார் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆச்சரியப்படுகிறார். இந்த ஆச்சரியப்பட்ட உடனே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மத்தேயு எட்டாவது அதிகாரத்திலே நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படியே உனக்கு ஆக கடவது என்று சொல்லி அவர் சொல்லி அனுப்புகிறார். அப்பொழுது அந்த வேலைக்காரன் சுத்தமானான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை ஒரு மனிதனுடைய விசுவாசத்தை குறித்து ஆச்சரியப்படுகிறார் என்றால் நாமும் அப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களாய் காணப்பட வேண்டும். அப்பொழுது நாம் ஜெபிக்கிற காரியங்களிலே, வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களிலே, எல்லா காரியங்களிலும் தேவன் நம்முடைய காரியத்தை கைகூடி வர பண்ணுவார், காரியத்தை வாய்க்க பண்ணுவார். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை துதிக்கிற அருமையான நல்ல வேலைக்காய் ஸ்தோத்திரம். மட்டுமாய் இந்த வசனத்தை தியானிக்க கர்த்தர் இந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நூற்றுக்கு அதிபதி கர்த்தாவே சொன்ன ஒரு வார்த்தை கர்த்தாவே, ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லும், அப்பொழுது என் வேலைக்காரன் சுஸ்தமாவான் என்று சொன்ன விசுவாசம் ஆண்டவரே, இதை பார்த்து கொண்டு இருக்கிற கேட்டு கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவரே அந்த விசுவாசம் நிலைத்திருக்கும்படியாய் செபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே கர்த்தாவே உமக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ வேண்டும் அப்பா. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி இருக்கிறது. அப்படியே நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் வாழ காணப்பட கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா துதியும் கனமும் பிதாவாகிய தேவனுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அவர் ஆச்சரியப்படுகிற அளவுக்கு நாம் அவரிடத்திலே விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுவோமானால் அவருக்கு மிகவும் பிரியமுள்ளவர்களாய் காணப்படுவோம். நாம் ஜெபிக்கிற கேட்கிற எல்லா காரியங்களையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.